Swiss Bern மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் lankasri news insight Tamil நிகழ்ச்சியுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். இலங்கையில் போர்க்குற்றம் இடம்பெற்றுள்ளது. இதற்கு நீதி கோரி உலகளாவிய ரீதியிலே தமிழர்கள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை செய்தார்கள், நீதி கோரி நின்றார்கள். ஆனால் இன்னமும் அதற்கான விசாரணைகள் இடம்பெற்றதா என்று கேட்டால் முழுமையான விசாரணைகள் எங்குமே இடம்பெறவில்லை என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமன்றி 2010 பிப்ரவரி 8ஆம் திகதி திங்கட்கிழமை இறுதி போர், அதாவது இலங்கையில் இருந்த யுத்தம், இறுதி யுத்தத்தின் போது இராணுவ தளபதியாக இருந்த சரத்பொன்சேகா கைது செய்யப்படுகின்றார். அதாவது 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் சரத் பொன்சேகாவுக்கும் இடையில் தான் போட்டி மும்முரமாக இருந்தது. இந்த நிலையில் அந்த ஜனாதிபதி தேர்தலிலே சரத்பொன்சேகா தோல்வியடைகின்றார். அதனை அடுத்து பிப்ரவரி 8ஆம் தேதி அவர் கைது செய்யப்படுகின்றார். எதற்காக கைது செய்யப்படுகின்றார் என்றால், தேச துரோகி, இராணுவ ரகசியங்களை வெளியிட்டதற்காக அவர் தேச துரோகியாக குறிப்பிடப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார். அது மாத்திரமல்லாமல் அதற்கு பிரதான காரணங்கள் இருக்கின்றது. போர்க்குற்றங்கள் சம்பந்தமாக தகவல் வெளியிட்டது, அதே போல வெள்ளை கொடி விவகாரம், இப்படி பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அவரை சிறையில் அடைக்கின்றார்கள். அதுவும் ராஜபக்ஷக்களின் ஒரு பழிவாங்கும் செயற்பாடு என்று தான் பலராலும் சொல்லப்பட்டது. அது பார்ப்பவர்களுக்கும் தெரிந்தது. ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷவை எதிர்த்து போட்டியிட்ட இராணுவ தளபதியாக இருந்த சரத்பொன்சேகா தேர்தலின் போது அந்த தேர்தல் மேடைகளில் அவர் கூறிய விடயங்கள் அனைத்துமே ராஜபக்ஷ தரப்புக்கு எதிராக இருந்தது. சர்வதேச ரீதியாக ராஜபக்ஷக்களை விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், போர்க்குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றது, ராஜபக்சக்களை மின்சார கதிரையில் அமர்த்த வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் சரத் பொன்சேகாவால் ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு பிரதான காரணம் 30 வருட கால யுத்தம் நிறைவு கொண்டு வந்தவர் என்ற பெருமை போற்றுதல் அப்போது பெரும்பான்மை இனத்தவர்கள் மத்தியில் இருந்ததால் இவர்தான் எங்களுடைய தேசத்தின் வீரர் என்று கருதப்பட்ட நிலையில் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை இலங்கை மக்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கினார்கள். அந்த அதிகாரத்தை வைத்துதான் சரத் பொன்சேகாவை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்கின்றார்கள். அப்பொழுது சரத்பொன்சேகா ஊடகங்களுக்கு என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், எனக்கு தெரிந்தது, நான் கேள்விப்பட்டது, எனக்கு கூறப்பட்டது ஆகியவை குறித்து நான் அவசியம் வெளிப்படுத்துவேன். போர் குற்றங்களை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். உண்மைகளை சொல்லாதவர்கள் துரோகிகள். போர் குற்றங்களை செய்தவர்கள் யாரையும் நான் காப்பாற்றப் போவதில்லை என்று தெரிவித்திருந்தார். அப்போது ஜெனரல் சரத்பொன்சேகா சரணடைந்த விடுதலை புலிகள் sri lanka படையினரால் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று கூறியதற்காகத்தான் இலங்கை அரசு தரப்பினால் துரோகி என்று வர்ணிக்கப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்படுகிறார். அப்பொழுது அவரிடம் கேட்கப்படுகின்றது கேள்வி, அதற்கு சரத்பொன்சேகா கூறுகிறார் பதில், உண்மையை கூறுபவர்கள் துரோகிகள் அல்லர் என்று அவர் சிறைக்கு செல்கின்றார். இதில் இன்னும் ஒரு விஷயம், அன்று சரத்பொன்சேகா கைது செய்யப்படும் போது இலங்கையின் முக்கிய தலைவர்களான அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் உத்தியோகபூர்வ மற்றும் தனிப்பட்ட விஷயங்களை மேற்கொண்டு வெளிநாடு சென்றிருந்த வேளை சரத் பொன்சேகாவின் கைது இடம்பெற்றது. அவருடைய அலுவலகத்துக்கு இராணுவத்தினர் சென்று அவரை இழுத்து வந்த காட்சிகள் எங்களுக்கு இன்னும் நினைவில் இருக்கின்றது. அது அப்படி இருக்க அவர் நீதிமன்றத்தால் அவர் ஒரு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டு பின்னர் மீண்டும் நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்திலே, ரணில் மைத்ரியுடைய அரசாங்க காலத்திலே அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்பட்டு அவருக்கு உயர் பதவிகளும் வழங்கப்படுகின்றது. மீண்டும் அவர் பாராளுமன்றத்திற்கும் வருகை தருகிறார் தேர்தல் மூலமாக. இப்படியெல்லாம் இடம்பெற்றது. அது நடந்து முடிந்து 2010 பிப்ரவரி 8ஆம் தேதி தான் அவர் கைது செய்யப்பட்டார். இன்று 2026, 16 வருடங்கள் கழித்து நேற்றைய தினம் ஒரு காணொலியை அவர் ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கிறார். இந்த காணொளி பற்றிய விடயம் நேற்றே சொல்லியிருக்க வேண்டியது. ஆனால் நேற்றைய நியூஸ் இன்சைட் ரெக்கார்டிங்க்கு பிறகுதான் இந்த விஷயம் பூதாகரமாக வெளியாகிறது. ஆகவே நாங்கள் இன்று இது சம்பந்தமாக சற்று ஆராய்ந்து உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் நேற்றைய காணொளி வெளியீட்டின் போது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை தான் சரத் பொன்சேகா ஊடகங்களுக்கு முன்னர் தெரிவித்தார். அதாவது அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், இப்போ இலங்கையில் யுத்த குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது என்று தமிழர்கள் தரப்பு புலம்பெயர்ந்திருக்கின்ற அமைப்புகள் பலரும் பலவிதமாக சொன்னாலும் கூட இலங்கை அரசாங்கம் இல்லை இல்லை, இலங்கையில் எந்த விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை, போர் சட்ட திட்டங்களுக்கு அமையத்தான் எல்லாமே நடத்தப்பட்டது என்று இலங்கை அரசாங்கம், இலங்கை இராணுவம் சொல்லி வந்த நிலையில் சரத்பொன்சேகா நேற்று கூறிய விடயத்தை வைத்து பார்க்கும் போது இவர் சொல்லாமல் சொல்கின்றாரா, இலங்கையில் ஒரு போர்க்குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது என்று சொல்லாமல் சொல்கின்றாரா என்ற ஒரு கேள்வி சந்தேகம் எழுந்திருக்கின்றது. காரணம், இவர் கூறுவது அடிப்படையில் யுத்தம் குறித்து திட்டமிடல் அப்போது இராணுவ தளபதியாக இருந்த சரத்பொன்சேகா ஒரு திட்டத்தை வைத்திருந்ததாகவும், ராஜபக்ச தரப்பினர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச, கரன்னாகொட இன்னும் பல பேர் இணைந்து இந்த யுத்தத்தையே வேறு திசைக்கு மாற்றும் ஒரு திட்டத்தில் இருந்ததாகத்தான் சரத் பொன்சேகா நேற்றைய ஊடக சந்திப்பிலே வெளிப்படுத்தியிருந்தார். அது மாத்திரமல்ல, ஒரு காணொலியை அவர் வெளியிட்டு காண்பித்திருந்தார். அந்த காணொலியில் சவேந்திர சில்வா 2020 இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டவர் சவேந்திர சில்வாவுக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. அந்த அழைப்பு கோட்டாபே ராஜபக்சவிடமிருந்து வருவதாக அந்த காணொலியில் சொல்லப்படுகின்றது. ஆகவே அந்த காலுக்கு பின்னர், அந்த அழைப்புக்கு பிறகு அவர் ஏனைய இராணுவ அதிகாரிகளிடம் சொல்கிறார், வெள்ளை கொடியுடன் வருபவர்கள், சரணடைய வருபவர்கள் நாங்கள் அப்செட் பண்ணலாம், ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தேர்ட் பார்ட்டி என்று சொல்வால் தெரியும், செஞ்சிலுவை சங்கம், ICRC, சர்வதேச மன்னிப்பு சபை, இப்படி இவர்களுக்கு தேர்ட் பார்ட்டிஸிடம் சரணடைபவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்களுக்கு தாக்குதலை நடத்துங்கள் என்றதை போலத்தான் அந்த காணொலியில் சொல்லப்படுகின்றது. அதே விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் இராணுவத்தை நேராக வந்து இராணுவத்திடம் சரணடைவதாக இருந்தால் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை போலத்தான் அந்த காணொலியில் பேசப்படுகிறது. அது மாத்திரமல்ல, LTT இயக்கத்தைச் சேர்ந்த பாலசிங்கம் நடேசன், சிவரத்னம், புலிதேவன் உட்பட பலர் அவர்களுடைய குடும்பத்தினருடன் செஞ்சிலுவை சங்கத்தினூடாக சரணடைவதற்கு முயற்சித்துள்ளார்கள். அப்போது வெள்ளை கொடியுடன் இலங்கை இராணுவத்தில் 58வது படையினருக்கு, அதாவது 58வது படையினர் என்றால் சவேந்திர சில்வாவினுடைய படை, அந்த படையில் சரணடையுமாறு அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருந்தது. அப்போது அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சரணடைந்தவர்கள் பலரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பின்னர் பலரால் சொல்லப்பட்டது. அதற்கு கட்டளையிட்டது சவேந்திர சில்வா என்றும் சொல்லப்படுகின்றது. 2020 தான் மீண்டும் இவர் இராணுவ தளபதியாகவும் நியமிக்கப்படுகிறார். இப்படி ஒரு கதையும் இருக்கின்றது. ஆகவே நேற்றைய தினம் சரத்பொன்சேகா ஊடகங்களுக்கு காண்பித்த காணொலியின்படி 2009 மே 17 அப்போது இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கும் தெரியாமல் ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. சந்திப்பிலே கோட்டாபே ராஜபக்ஷ, சவேந்திர சில்வா இங்கு இருக்கின்றார், அங்கு முக்கியமான இடத்தில் மஹிந்த ராஜபக்ச வேறொரு இடத்திலிருந்து அவரோடு இணைந்திருக்கிறார்கள். பசில் ராஜபக்ச, எரிக் சொல்ஹேம், ICRC, சர்வதேச மன்னிப்பு சபை உட்பட பலர் இணைந்து ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். இந்த மீட்டிங்கிலே எடுக்கப்பட்ட முடிவு தான் வெள்ளை கொடியுடன் சரணடைபவர்களை பொறுப்பெடுக்கலாம், அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம், அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தகவல் எதுவுமே சரத் பொன்சேகாவுக்கு தெரியாது என்று தான் நேற்றைய ஊடக சந்திப்பிலே அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே நேற்று இந்த காணொலியை இவர் ஊடகங்களுக்கு காண்பித்து இவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், ராஜபக்ச தரப்பினர் இந்த யுத்தத்தை வேறு திசையில் மாற்றுவதற்கு முயற்சித்ததாகவும், சரத் பொன்சேகா உட்பட களத்திலே போரில் இருந்த ஈடுபட்ட இராணுவத்தினர் இந்த யுத்தத்தை முற்றுமுழுதாக முடித்து எல்டிடியினரின் ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் என்பதுதான் சரத் பொன்சேகா உட்பட அவர்களுடைய திட்டமாக இருந்தது. ஆனால் ராஜபக்ச தரப்பினர் இதை குழப்பும் விதமாக வெவ்வேறு திட்டங்களை போட்டு என்னையும் அதைரியப்படுத்தினார்கள் என்று நேற்றைய இந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். அப்பொழுது தான் இந்த விஷயம் வருகிறது. வவுனியாவிலிருந்து முல்லைத்தீவுக்கு நேரடியாக ஒரு கோடை காண்பித்து இந்த நேரடியாக நீங்கள் செல்லலாம் தானே, எதற்கு சுற்றி வளைக்கிறீர்கள், நேரம் தாமதிக்கின்றீர்கள் என்றெல்லாம் சரத் பொன்சேகாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அந்த இறுதி தருணத்திலே இராணுவ தளபதி பதவியை வேறு ஒருவருக்கு, அதாவது ராஜபக்சவுக்கு நெருக்கமாக இருக்கிற இன்னும் ஒரு நபருக்கு கொடுத்துவிட்டு சரத் பொன்சேகாவுக்கு வேறு ஒரு பதவியை வழங்குவதற்கும் ராஜபக்சக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் சரத் பொன்சேகா அதற்கு இடம் கொடுத்திருக்கவில்லை. ஆனால் அவர் தொடர்ந்து, நான் இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம், இனியும் ஏன் இது முடிப்பதற்கு இன்னும் சற்று ஒரு சில நாட்கள் தான் இருக்கின்றது, நாங்கள் இதை முற்றாக முடிப்போம் என்று அவர் தொடர்ந்தும் அந்த பதவியிலே இருந்திருக்கின்றார். அவருக்கு இன்னொரு பதவி வழங்கினால் கூட அவர் அந்த பதவிக்கு விரும்பவில்லை. இவர் முற்றுமுழுதாக இந்த கிரெடிட்ஸை, யுத்தம் முடித்த கிரெடிட்ஸை ராஜபக்ச தரப்பின் நெருங்கிய ஒருவருக்கு வழங்குவதற்கு தான் திட்டமிட்டதாக சரத் பொன்சேகா இதற்கு முன்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த யுத்தத்திலிருந்து சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சரத் பொன்சேகாவை தனிமைப்படுத்திவிட்டு ராஜபக்சக்கள் எல்லாரும் ஒன்றாக செயற்பட்டதை போலத்தான் சரத் பொன்சேகா தற்பொழுது குறிப்பிட்டு வருகின்றார். ஆங்காங்கே ஊடக சந்திப்பில் கூறி வருகின்றார். ஆகவே இப்பொழுது நேற்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பிலே சரத் பொன்சேகா காண்பித்த இந்த காணொளி பாரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது. ரைட், சவேந்திர சில்வாவிடம் ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பில் சொல்லப்படுகிறது, அதாவது குரல் தெளிவில்லாவிட்டாலும் கூட அதில் சப்டைட்டில் மூலமாக அதில் வாசித்தால் தெரியும், தேர்ட் பார்ட்டி இடம் சரணடைபவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, இராணுவத்தினரிடம் சரணடைபவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், அப்படி இல்லாவிட்டால் அடித்துக் கொண்டு முன்னேறுங்கள், தாக்குதலை நடத்தி கொண்டு முன்னேறுங்கள் என்று அதில் கீழே போடப்படுகின்ற வசனங்களில் திட்ட தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இலங்கையில் போர் குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றதா இல்லையா என்பது குறித்து தான் சரத் பொன்சேகாவினுடைய இந்த சர்ச்சைக்குரிய ஆடியோ அல்லது வீடியோ சம்பந்தமான வெளியீட்டுடன் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றது. இந்த செய்தி சம்பந்தமான பதிவுகள் ஃபேஸ்புக்கில் எங்கு பார்த்தாலும் கமெண்ட் செக்ஷனிலே ஏராளமான பதிவுகள், கருத்துக்கள், ஏராளமான கருத்துக்கள். எப்படி என்றால், மீண்டும் சரத்பொன்சேகா துரோகம் விளைவிக்கின்றார், இராணுவ ரகசியங்களை வெளியிடுகின்றார். இன்னும் ஒரு தரப்பினர் கூறுகிறார்கள், பாருங்கள் நீங்கள் யுத்தத்தை முடிக்க முயற்சித்திருக்கிறீர்கள், ராஜபக்சர்கள் இப்படி ஒரு துரோகத்தை செய்ய முயற்சித்திருக்கின்றார்கள், இப்பொழுதாவது உண்மையை சொன்னீர்களே, ஏன் அப்பொழுது சொல்லவில்லை இந்த உண்மையை என்றெல்லாம் பல கதைகள் இந்த மக்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷனிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எப்படி இருப்பினும் இந்த காணொளியானது அன்று ஷவேந்திர சில்வா அந்த இடத்திலே திட்டமிடும் போது அவருக்கு முன்னால் இருந்த ஊடகவியலாளர்களால் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட ஒரு காணொளி. அந்த காணொளி ஊடகவியலாளர் வசந்த ராமநாயக்க என்பவரால் தான் ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர் இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கின்றார். அரசியல் தஞ்சம் கோரி, புகலிட கோரிக்கை கோரி அவர் வெளிநாட்டில் தஞ்சம் அடைந்து விட்டார். காரணம், கோட்டாபய ராஜபக்சவினால் இந்த குறித்த ஊடகவியலாளருக்கு மரண அச்சுறுத்தல் இருந்ததாகவும் சரத்பொன்சேகா நேற்று தினம் குறிப்பிட்டார். அது மாத்திரமல்ல, இப்போ இந்த வெள்ளை கொடி விவகாரத்தோடு சரத் பொன்சேகாவை கோர்த்து விட்டது யார் என்று பார்த்தால் சரத்பொன்சேகா அதற்கும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். இதற்கு முன்பதாக நான் அதையும் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். எப்படி என்றால், இதற்கு முன்பதாக சரத்பொன்சேகா இப்படி ஒரு விஷயத்தை தெரிவிக்கின்றார். இறுதி யுத்தத்தின் போது வெள்ளை கொடியுடன் சரண்டைய வந்த புலி உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என வெளியான தகவலின் பின்னணியில் சரத்பொன்சேகா, அதாவது எனக்கு எதிரான சூழ்ச்சியே இருந்தது என்று சரத்பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். வெள்ளை கொடி விவகாரம் பெட்ரிகா ஜேன்சால் தயாரிக்கப்பட்ட கதையாகும். அதாவது அப்போது சண்டே லீடர்ஸ் பத்திரிகையில் ஒரு எடிட்டராக இருந்த பிரபல ஊடகவியலாளர் ஃப்ரெட்ரிகா ஜேன்சால் தான் அந்த நேர்காணல் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது சரத் பொன்சேகாவிடம். ஆகவே சரத்பொன்சேகா சொல்லாத ஒரு விஷயத்தை ஃப்ரெட்ரிகா ஜேன்ஸ் சண்டே லீடர் பத்திரிகையில் குறிப்பிட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டையும் அப்போது சரத்பொன்சேகா முன்வைத்திருக்கின்றார். வெள்ளைக்கொடி விவகாரம் பெட்ரிகா ஜேன்ஸால் தயாரிக்கப்பட்ட கதையாகவும் அவருக்கு தூதுவர் பதவி வழங்கப்படும் என கோட்டாபய ராஜபக்ச உறுதியளித்தார் என அவரே கூறியிருந்தார். அவ்வாறு வழங்கப்படாததால் தான் அவர் கோபமடைந்து சென்றார். ஒப்பந்தத்தின் பிரகாரமே அவர் அந்த செய்தியை பிரசுரித்திருந்தார். நான் அப்போது ஜனாதிபதி வேட்பாளர், என்னை சந்திப்பதற்கு அவர் அலுவலகம் வந்திருந்தார். இப்படி ஒரு, அதாவது வெள்ளைக்கொடி சம்பவம் நடந்ததா என என்னிடம் அவர் கேட்டார். இதற்கு பதில் அளித்த நான், இது தொடர்பில் நீங்கள் கேட்பதற்கு முன்னர் இரு ஊடகவியலாளர்கள் என்னிடம் இது பற்றி கேட்டனர் என கூறினேன். இவ்வளவு தான் நான் கூறினேன். ஆனால் அந்த கதையை அவர் அப்படியே மாற்றி எழுதிவிட்டார். ராஜபக்சக்களின் ஒப்பந்தத்தையே பெட்ரிகா வெளியிட்டிருந்தார். வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என கூறப்படுவது பொய்யான ஒரு தகவலாகும் என்றார் என்று தான் சரத்பொன்சேகா அந்த விசாரணைகள் இடம்பெற்ற போது அவர் தெரிவித்த விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த குறித்த ஃபெட்ரிகா ஜேன்ஸ் என்கின்ற ஊடகவியலாளரும் தற்பொழுது வெளிநாட்டில் தான் இருக்கின்றார். இந்த காணொளி சவேந்திர சில்வாவோடு கோட்டாபய ராஜபக்ச கதைப்பதாக நேற்று காண்பித்த காணொலியை ஒளிப்பதிவு செய்த ஊடகவியலாளரும் வெளிநாட்டில் தான் இருக்கின்றார். ஆகவே இப்பொழுது இந்த காணொலியை வேறொரு விதமாகத்தான் இவர் பெற்று இதை மக்களுக்கு காண்பித்திருப்பதாக நேற்று தினம் கூறியிருந்தார். ஆனால் இந்த வீடியோவானது தற்பொழுது அரசியலில், இலங்கை அரசியலில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. பலர் இதை எப்படி பார்க்கின்றார்கள், இன்னும் பலர் இதை எப்படி பார்க்கின்றார்கள் என்று ஒரு வாத விவாதங்கள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாக இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும், இலங்கை அரசாங்கத்தினர் இந்த விஷயத்தை, சரத்பொன்சேகா குறிப்பிட்ட இந்த விஷயத்தை கவனத்தில் எடுப்பார்களா இல்லையா, அல்லது எதிர்காலத்திலாவது இந்த விடயத்தை வைத்து விசாரணைகளை முன்னெடுப்பார்களா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றது. ஆனால் எது எப்படி இருப்பினும் இராணுவம் சம்பந்தமான, யுத்தம் சம்பந்தமான விஷயம் இது என்பதால் இது சம்பந்தமாக பெரிதாக கவனத்தில் கொள்ளப்படுமா என்ற ஒரு கேள்வி சந்தேகமும் இருக்கின்றது. காரணம் என்னதான் இருந்தாலும் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு அவர்களுடைய எண்ணம் வேறானது. அவர்களுக்கு இந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும், போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை, இராணுவத்தினர் சரியாக செயற்பட்டார்கள், ராஜபக்சக்கள் சரியாக செயற்பட்டார்கள் ஒரு எண்ணப்பாட்டில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் இப்பொழுது இவர்களுக்குள்ளேயே இவர்களுடைய அரசியல் நோக்கத்திற்காகவா இதை குறிப்பிட்டார்கள்? இந்த நேரத்திலே யுத்தம் செய்யும் போது, யுத்தம் முடிவடையும் போது அனைவரும் ஒன்றாக கேக் வெட்டி பால் சோறு உண்டு மகிழ்ந்த நாட்கள் இருந்தது. அதன் பின்னர் அவர்களுடைய அரசியல் தேவைகளுக்காக ஒவ்வொருவராக தனித்தனியாக பிரிந்து வெவ்வேறு ஒரு ஒரு தரப்புக்காக சேறு பூசி குற்றங்களை சுமத்தி கொண்டு விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டு பிரிந்து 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 அவர்களுடைய அரசியலை செய்து வந்தார்கள். இன்று வரை அப்படித்தான். ஆகவே அதில் ஒன்றா இது என்ற மாதிரியான கேள்விகளும் எழுந்திருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தினை சரத்பொன்சேகா நேற்றைய ஊடக சந்திப்பிலே வெளிப்படுத்துகிறார். அதாவது இப்பொழுது சரத் பொன்சேகாவுக்கு தெரியாமல் இங்கு ஜனாதிபதி, பாதுகாப்பு செயலாளர், இன்னும் பலர் இணைந்து ரகசியமாக ஒரு திட்டத்தை போட்டார்கள். இது எதுவுமே எனக்கும் தெரியாது, களத்தில் இருந்த யுத்த களத்தில் இருந்தவர்களுக்கு, இராணுவ வீரர்களுக்கும் தெரியாது. அதே போல கொழும்பில் ஏசி அறைகளில் கோட் ஷூட் போட்டுவிட்டு களத்துக்கு வந்து இவர்கள் கொடுக்கின்ற கட்டளையை இராணுவ வீரர்கள் என்றுமே கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு அது கேட்கவும் தெரியாது. இராணுவ தளபதியாக நாம் என்ன சொல்கின்றோமோ அதைத்தான் களத்தில் போரில் இணைகின்ற, போரில் ஈடுபடுகின்ற இராணுவத்தினர் கேட்பார்கள். இவர்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் போட்ட திட்டம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், சரணடைபவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற எந்த கதையும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் 400க்கு 400 என்ற அடிப்படையில் ஒரு குறுகிய ஒரு சதுரத்துக்குள்ளே, ஒரு இடத்துக்குள்ளே அனைவரையும், இயக்கத்தின் சேர்ந்த அனைவரையும் நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம். அப்பொழுது இறுதி கட்டம், அது இறுதி கட்டத்தின் போது இயக்கத்தினரால் எங்களுக்கு தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கப்பட்டது. அதை அடுத்து நாங்கள் தாக்குதலை மேற்கொண்டோம். அது ஒரு இரவு நேரம். அந்த இரவு நேரத்திலே வெள்ளை கொடியுடன் யாரும் வந்திருக்க முடியாது, யாரும் வரவும் இல்லை, வந்தவர்கள் யார் என்று தெரியவும் இல்லை. தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்திலிருந்து நாங்கள் எதிர் தாக்குதல் நடத்தினோம். அப்பொழுது யுத்தம் மும்முரமாக இடம்பெற்றது என்பதை போல்தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இரவு நேரத்தில் நடந்திருக்கின்றது.
அதே போல வெள்ளை கொடியுடன் வந்தார்களா இல்லையா என்பதும் இவர்களுக்கு தெரியாது என்ற ஒரு கருத்தையும் சரத்பொன்சேகா முன்வைத்திருக்கின்றார். அவை இங்கு பல கேள்விகள் பலருக்கு எழலாம். எது எப்படி இருப்பினும் இது இனி இந்த அரசாங்கத்தின் கையில் தான் இருக்கின்றது. உண்மை என்ன, பொய் என்ன? இந்த நேரத்தில் சரத்பொன்சேகா ஏன் இந்த காணொலியை வெளியிட்டார்? அல்லது அவருக்கு அநீதி நடந்திருக்கின்றதா? நீதி யாருக்கும் இழைத்திருக்கின்றதா? இல்லை, அது சொல்ல வேணாம். சரத் பொன்சேகாவுக்கு அநீதி நடந்திருக்கின்றதா இல்லையா என்பது குறித்து இனி விசாரணைகள் எதுவும் இடம்பெறுமா? அல்லது இராணுவ ரீதியாக, இந்த போர் ரீதியாக ஏதேனும் போர் குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றதா என்பது குறித்தும் இனி நான் நினைக்கின்றேன் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது எப்படி இருப்பினும் பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இது எப்படி இருப்பினும் இது சம்பந்தமான மக்களுடைய கருத்துக்களின் தொடர்ச்சியாக பார்க்கவும் கேட்கவும் கூடியதாக இருக்கும். அது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து பேசலாம். அதே போல இன்றைய தினம் கனடா உயர்ஸ்தானிகர் ஆலய, கொழும்பில் அமைந்திருக்கின்ற கனடா உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று பார்த்தால், கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் பிராம்டனில் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் நிறுவப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம். அவை அந்த நினைவு சின்னமானது அதை அமைப்பதற்கு ஏன் கனடா அரசாங்கம் அனுமதி வழங்கியது? இலங்கையிலே 40,000 மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று இவர்கள் இந்த நினைவு சின்னத்தை அமைத்து அதன் மூலமாக தனி தமிழீழத்தை இவர்கள் கோரி நாட்டில் மீண்டும் பிளவு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண தயாராகின்றார்கள். டயஸ்போராக்களின் தேவை இதுவாகத்தான் இருக்கின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து கனடா உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு ஒரு கடிதத்தையும் வழங்கினார்கள். இந்த மாதிரியான செயற்பாடுகளுக்கு உங்களுடைய அரசு அனுமதி வழங்கக்கூடாது, வழங்கவும் வேண்டாம் என்பதை போல தான் இந்த தரப்பினர் கடிதத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல அந்த நினைவு சின்னம் அமைந்திருந்த அந்த புகைப்படம் ஒன்று இருந்தது. அந்த நினைவு சின்னத்தின் புகைப்படம் ஒன்றை ஒரு பதாகையாக தயாரித்து வந்தார்கள். அதில் அந்த நீங்கள் இப்பொழுது காணொலியில் பார்க்கிறீர்கள் அந்த காட்சிகள், அதில் தனி தமிழீழம் என்று இல்லை, அது நோ தமிழீழம் ஒன்லி sri lanka என்று குறிப்பிட்டு முழு இலங்கை படத்தையும் வரைந்துவிட்டு எங்களுக்கு இந்த பிரிவுகள் வேண்டாம் என்று அந்த பதாகையை கிழித்து அங்கே வீசிவிட்டார்கள். ஆனால் அவர்கள் குறிப்பிடுவது நாட்டை பிரிக்கும் நோக்கத்தில் யாரும் செயற்பட வேண்டாம், அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டுமே தவிர நாட்டை பிரிக்கும் செயற்பாடுகளில் யாரும் ஈடுபட வேண்டாம், அவர்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்கவும் மாட்டோம் என்று தான் அந்த அமைப்பினர் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தையும் செய்தார்கள். இவைதான் இன்று சற்று பரபரப்பை ஏற்படுத்துகிறது. அரசியல் ரீதியாக புதிய அப்டேட்டுகளாக இருக்கிறது. ஆகவே நாளைய தினமும் இன்னும் புதுமையான விஷயங்களோடு நாளைய News Insight தமிழில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.